தேவாரம் ஏழாம் திருமுறை பாடல் எழுபது சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திருப்பாட்டு. திருக்கூடலையாற்றூர். இறைவன் நெறிகாட்டு நாயகர். இறைவி புரிகுழல் நாயகி. பண் புறநீர்மை. வடிவு உடை மழு ஏந்தி மதகரி உரி போர்த்து பொடியணி திருமேனி புரிகுழல் உமையோடும் கொடியணி நெடுமாடக் கூடலையாற்றூரில் அடிகள் இவ்வழி போந்த அதிசயம் அறியேனே. வையகம் முழுது உண்ட மாலொடு நான்முகனும் பையரவு அள அகழல் குள் பாவையொடும் உடனே கொய்யணி மலர் சோலை கூடலையாற்றூரில் ஐயன் இவ்வழி போந்த அதிசயம் அறியேனே. ஊர்தொறும் வெண்தலை கொண்டு உன்பலியிடும் என்று வார்த்தரு மென்முலையாள் மென்முலையாள் மங்கையொடும் உடனே கூர்நுனை மழு ஏந்தி கூடலையாற்றூரில் ஆர்வன் இவ்வழி போந்த அதிசயம் அறியேனே. சந்து ஹணவும் புனலும் தாங்கிய தாள் சடையன் பந்து ஹணவும் விரலாள் பாவையொடும் உடனே கொந்து ஹணவும் பொழில் சூழ் கூடலையாற்றூரில் அந்தணன் வழி போந்த அதிசயம் அறியேனே. வேதியர் விண்ணவரும் மன்னவரும் தொழநல் சோதி அது உருவாகி கரிய சுரி சூழல் உமையோடும் கோதிய வண்டு அறையும் கூடலையாற்றூரில் ஆதி இவ்வழி போந்த அதிசயம் அறியேனே. வித்தக வீணையொடும் வெண்புரி நூல் பூண்டு முத்து ஹணவென் முறுவல் மங்கையொடும் உடனே கொத்து அலரும் பொழில் சூழ் கூடலையாற்றூரில் அத்தன் இவ்வழி போந்த அதிசயம் அறியேனே. மலை நுழை மதியமொடு வாளரவும் சடைமேல் இலை நுழை துகில் அல்குல் வேந்தி இலை யாழொடும் யாழோடும் குழையணி திகழ் சோலை கூடலையாற்றூரில் அழகன் இவ்வழி போந்த அதிசயம் அறியேனே. மறை முதல் வானவரும் மாலயன் இந்திரனும் பொறை நுதல் மங்கையொடும் பேய்க்கணமும் சூழ குரல் படை அதனோடும் கூடலையாற்றூரில் அரவன் இவ்வழி போந்த அதிசயம் அறியன்னே. வெள்ளையன் நஞ்சு உண்டு விளையது தான் ஏரி பால் அண மென்மொழியால் பாவையொடும் உடனே கோலம் அது உருவாகி கூடலையாற்றூரில் ஆலன் இவ்வழி போந்த அதிசயம் அறியன்னே. கூடலையாற்றூரில் கொடியிடை வளோடும் ஆடல் உகந்தானே அதிசயம் இது என்று நாடிய என் தமிழாள் நாவலூரான் சொல் பாடல் பத்தும் வல்லார்தம் வினை பற்று அருமே. திருச்சிற்றம்பலம்.